மாப்பிள்ள என்னடா வேலை எல்லாம் எப்படி போகுது? ஆ ஆ ஆ. சரி. எங்கடா மாப்பிள்ள வேலையே ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேது. நம்ம நம்ம மூளைக்கு ஏற்ற வேலை கிடைக்க மாட்டேது. ஆமாம், எங்கே போனாலும் நமக்கு செட் ஆக மாட்டேது. நம்ம நம்ம வேணும்னு வேலைக்கு போக மாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம பொண்டாட்டி திட்டுது. ஆ, வேலை கொடுத்தா நம்ம வேலை செய்ய போகலாம், நமக்கு ஏற்ற வேலை. நம்ம என்ன பண்ணுறது? சரி, பொண்டாட்டிங்களுக்கு தெரியுமா? சரி மாப்பிள்ள, இந்த கூப்பிட்றேன்டா. ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
சரி, எனக்கு தெரிஞ்ச அண்ணா துணி கடையில வேலை இருக்குங்கிறாங்க, போறீங்களா?
ஆ ஆ. துணி கடையிலையா?
ஆமா.
அம்மா, அங்க வெறும் ஒரு நாள் பூரா லேடிஸ் தாம்மா வருவாங்க.
ம்.
ஒரு தேவையில்லாத அவங்க வந்துட்டு நம்ம கிட்ட பேசி பேச்சு கொடுத்தா நம்ம மனசை கலைப்பாங்கம்மா.
ஆ, சரி.
அது வேண்டாம்.
சரி, துணி கடை வேண்டாம். தெரிஞ்ச இடத்துல அபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டிக்கு வேலைக்கு கூப்பிடுறாங்க, போறீங்களா?
செக்யூரிட்டி வேலையா?
ஆமா.
ஐயா அம்மா, அங்க இருக்கிற 50 வீடு 100 வீடு எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் மோட்ரு போடணும், மோட்ரு ஆன் பண்ணணும்.
ம்.
அங்க மேக்சிமம் லேடிஸ் தாம்மா இருப்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப சிக்கல்மா, அது உனக்கு தெரியாது.
செக்யூரிட்டி வேலையுமா?
ம்.
சரி, தெரிஞ்சவங்க காய்கறி வாங்கி தராங்களாம், காய்கறி வியாபாரம் பண்றீங்களா?
ஆ. அம்மா, காய்கறி யார் வாங்குறா?
யார் வாங்குறா?
வீட்டுல வீட்டுல யார் வாங்க? இப்ப நம்ம வீட்டுல யார் காய்கறி வாங்குறா?
வீட்டுல லேடிஸ் இருந்தா வாங்குவாங்க.
அப்போ நீ ஏன் ஒத்துக்கிறியா?
ஆமா.
வீட்டுல லேடிஸ் தான் வாங்குறாங்க.
ம்.
அவங்க நம்ம கிட்ட அப்படியே நைஸா பேச்சு கொடுத்து அப்படியே கரெக்ட் பண்ற மாதிரி பேசி ஒண்ணு கடன் வாங்கிட்டு போயிருவாங்க, இல்லைன்னா நம்ம எதா அதெல்லாம் லாஸ் ஆயிருமா.
ம். அப்படியா?
ஆ
சரி, எல்லாம் லேடிஸா இருக்காங்க.
ஆ.
தண்ணி லாரிக்கு கிளீனர் கேக்குறாங்க, போறீங்களா?
கிளீனரா?
ஆமா.
அம்மா, எனக்கு இருக்கதோ ஒரே ஒரு பொண்டாட்டி. அம்மா, லாரி வேலை, லாரி கிளீனர்லாம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வேலைம்மா.
ம்.
எனக்கு இருக்குது ஒரே ஒரு பொண்டாட்டி. உன்னைய விட்டுட்டு நான் எங்கதான் எனக்கு ஆச்சுன்னா நீ என்னம்மா பண்ணுவ? உன்னை யாரும்மா பாத்துக்குவா?
அங்க துணி கடை வேலை பொம்பளை இருக்காங்க, செக்யூரிட்டி வேலை பொம்பளை இருக்காங்க, காய்கறி வேலை பொம்பளை இருக்காங்க. அப்படியே இவர் அழகு மன்மத குஞ்சி, அதனால எல்லா இடத்துலயும் இவர் வந்து ஈ முக்கிற மாதிரி பொம்பளையா முக்கிறாராம். வேற பொழப்பே இல்லை, வேலை வெட்டிக்கு போறதுக்கு துப்பு இல்லை. என்ன தெண்டை சோறு சாப்பிடறதுக்கு தான் லாய்க்கு.